mk.stalin escape ஆக முடியாது, விடாமல் துரத்தும் இந்து முன்னணி. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin Hindu விரோத அரசியல் செய்து வரும் நிலையில் இப்போது இந்துக்கள் ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்துவதற்கும் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார். என்றாலும் காவல்துறை வைத்து அவர் போட்ட தடைகளை இந்து முன்னணி நீதிமன்றத்தின் மூலம் உடைத்தெறிந்துவிட்டது. இருப்பினும் mk.stalin விடுவதாக இல்லை. இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வரும் முருக பக்தர்களுக்கு ஏகப்பட்ட கண்டிஷன்களை போட்டு அவர்களை தடுக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார். இதனால் தற்போது இந்து முன்னணி தலைவர் kadeshwara subramaniyam mk.stalin-க்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை தெரிவித்திருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழ்நாட்டில் உள்ள திமுக கடந்த 60 ஆண்டுகளாகவே இந்துக்களுக்கு எதிரான அரசியல் செய்து வருகிறார்கள். என்றாலும் ஜாதி ரீதியாக பிரித்து இந்துக்களின் ஓட்டுகளை அறுவடை செய்து வருகிறார்கள். ஆனால் இப்போது நாங்கள் முருக பக்தர்களின் ஆன்மீக நிகழ்ச்சி நடத்துவதால் இவர்கள் பயப்படுகிறார்கள். கிறிஸ்தவ முஸ்லிம்களை போன்று இந்துக்களும் முருகன் அருளால் ஒன்றுபட்டு விடுவார்களோ என்று mk.stalin பதட்டம் அடைகிறார். அதனால்தான் இந்த மாநாட்டுக்கு 5 லட்சம் முருக பக்தர்கள் திரண்டுவிடக் கூடாது என்று காவல்துறை மூலம் சதி திட்டம் தீட்டுகிறார். என்றாலும் இந்த சதியை நாங்கள் முறியடித்து காட்டுவோம் என்று கூறியுள்ளார் kadeshwara subramaniyam. இந்த முருகன் மாநாட்டில் யோகி ஆதித்யநாத், பவன் கல்யாண் உள்ளிட்ட பலர் கலந்து கொள்ளும் நிலையில் தமிழ்நாட்டிலும் mk.stalin, Edappadi Palaniswami, doctor Ramadoss, Anbumani Ramadoss, nayinar nagenthiran, சீமான் என பல கட்சி தலைவருக்கும் அழைப்புதல் கொடுத்து வருகிறோம். குறிப்பாக திமுகவின் அமைச்சர்கள் துரைமுருகன், சேகர்பாபு போன்றவர்களுக்கும் அழைப்புதல் கொடுத்திருக்கிறோம். அடுத்தபடியாக mk.stalin-ஐ எப்படியாவது சந்தித்து இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்று முயற்சித்து வருகிறோம். ஆனால் அவரோ எங்களை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் தர மறுக்கிறார். என்றாலும் முறைப்படி அவருக்கு அழைப்புதல் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். இதுவே ஒரு கிறிஸ்தவ முஸ்லிம் மதங்களை சார்ந்தவர்களாக இருந்தால் முதல் ஆளாக அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து சந்தித்து இருப்பார் mk.stalin. ஆனால் நாங்கள் இந்து மக்கள் என்பதால் இந்துக்களை புறக்கணிப்பது போலவே இந்த முருகன் விழாவையும் அவர் புறக்கணிக்கிறார். எங்களை பொறுத்தவரை அவருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாவிட்டாலும் கூட ஒரு முதலமைச்சராக எங்களது அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும். அப்போதான் அவர் அனைவருக்கும் பொதுவான முதலமைச்சர். கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாதிரியார்களுக்கு கேக் ஊட்டி விடுவது, நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நோன்பு கஞ்சி குடிப்பது என்று சிறுபான்மை மக்களை மகிழ்ச்சிப்படுத்த mk.stalin இந்துக்களின் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிலும் கலந்து கொண்டு இந்து மக்களையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பமாக உள்ளது. அந்த வகையில் mk.stalin தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்குமான முதலமைச்சரா இல்லையா என்பது இந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொள்வதை வைத்தே முடிவு செய்து கொள்ளலாம் என்று இந்து முன்னணி தலைவர் kadeshwara subramaniyam ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளார்.
அடுத்த செய்தி. திடீர் ட்விஸ்ட் அடித்த டெல்லி. அண்ணாமலைக்கு தமிழக பாஜகவில் முக்கிய பொறுப்பு. ஆர்எஸ்எஸ்ஸின் ஆதரவினால் நடந்த திருப்பம். அதிர்ச்சியில் அதிமுக. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அமித்ஷாவின் மதுரை வருகைக்கு பிறகு மீண்டும் அரசியலில் பரபரப்பாக செயல்பட தொடங்கிவிட்டார். இதற்கு முக்கிய காரணம் அண்ணாமலைக்கு அடுத்தபடியாக பாஜக ஒரு முக்கிய பதவியை கொடுக்க போகிறது. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட அதிமுக பாஜகவுக்கிடையே கூட்டணி உருவாகி இருக்கும் நிலையில் தொகுதி பங்கீடு விவகாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்துகிறார் அண்ணாமலை. குறிப்பாக கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக 19.4% ஓட்டுகள் பெற்றது. அதேபோல் பாஜக மட்டும் 11.5% ஓட்டுகளை பெற்றது. குறிப்பாக 5 தொகுதிகளில் அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி இரண்டாவது இடத்தை பிடித்தது பாஜக. அதோடு கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் இரண்டாவது இடத்தை பாஜக பிடித்த நிலையில் அதிமுகவோ நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. இப்படி பல தொகுதிகளில் அந்த கட்சிக்கு அதிர்ச்சி தோல்விகள் கிடைத்தன. இதன் காரணமாகவே அதிமுக 2 சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிடுகிறது என்றால் பாஜக ஒரு தொகுதியிலாவது போட்டியிட வேண்டும் என்ற கணக்கில் தொகுதிகளை பிரிக்க அண்ணாமலை வலியுறுத்தி வருகிறார். இப்படி செயல்பட்டால் அடுத்து வரப்போகிற 2029 மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி 30 தொகுதிகளில் வெற்றி பெற முடியும் என்பது அண்ணாமலையின் கணக்காக உள்ளது. இதுபோன்று தமிழ்நாட்டு அரசியல் நிலவரம் குறித்து அண்ணாமலை டெல்லிக்கு ஒரு அவசர செய்தி அனுப்பியுள்ளார். இந்த நேரத்தில் கடந்த 17, 18ஆம் தேதிகளில் RSS இயக்கத்தின் அகில இந்திய தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் பெரம்பூரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், புதுச்சேரி, கேரளா, அஸ்ஸாம் போன்ற மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனை நடைபெற்றுள்ளது. அப்போது இந்த தேர்தலுக்கான பொறுப்பாளர்கள், வியூகங்கள் உள்ளிட்டவை குறித்தும் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. அப்போது தமிழக சட்டமன்ற தேர்தலில் பாஜக எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவது என்பது குறித்து விவாதித்துள்ளார்கள். அதோடு அதிமுகவுடன் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை நடத்தும் பொறுப்பை அண்ணாமலைக்கு கொடுக்க வேண்டும் என்றும் ஆலோசனை நடத்தியுள்ளார்கள். இதற்கு பாஜகவின் அமைப்பு பொதுச் செயலாளர் PL சந்தோஷும் சம்மதம் தெரிவித்துள்ளாராம். இதன் காரணமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலையும் முக்கிய பங்காற்றப் போகிறார். ஆனால் இது குறித்த செய்திகள் வெளியானதை அடுத்து அண்ணாமலையிடம் தொகுதி பேச்சுவார்த்தை சம்பந்தப்பட்ட பொறுப்பை கொடுத்தால் அதிமுகவுக்கும் அவருக்கும் இடையே கடும் சலசலப்பு ஏற்படும் என்பதோடு அவரை அதிமுக எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்ற கருத்துகளும் வெளியாகி வருகின்றன. அதிமுகவை பொறுத்தவரை நயினார் நாகேந்திரனை தலைவராக நியமித்திருப்பதால் தங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தாங்கள் என்ன சொன்னாலும் அதற்கு அவர் தலையாட்டுவார்.
ஆனால் அண்ணாமலை களம் இறங்கினால் தான் கேட்கும் தொகுதிகளை தந்தே ஆக வேண்டும் என்று பிடிவாதமாக இருப்பார். இதனால் தொகுதி பங்கீட்டு விவகாரத்தில் ஒரு சரியான தீர்வை காண முடியாது. ஏற்கனவே கடந்த காலங்களில் அவர் தலைவராக இருந்தபோது அவர் கேட்ட தொகுதிகளை கொடுக்காததால் கூட்டணியை விட்டு வெளியேறி தனித்து போட்டியிட்டார். அதனால் இந்த முறையும் அது போன்ற ஒரு சூழல் ஏற்பட்டு விடுமோ என்று அதிமுக கடும் கலக்கத்தில் இருக்கிறதா. குறிப்பாக அதிமுகவை பொறுத்தவரை தங்களது கூட்டணிக்கு எந்த கட்சிகளும் வராத நிலையில்தான் பாஜகவிடம் சரண்டரானது. அதோடு அண்ணாமலை தலைவராக இருந்தால் கூட்டணி செட் ஆகாது என்பதற்காகவே அவரை மாற்றிய அமித்ஷா நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தார். ஆனால் இப்போது RSS ஆலோசனை கூட்டத்தில் அண்ணாமலையை தேர்வு செய்து PL சந்தோஷிடமும் அனுமதி பெற்றுவிட்டதோடு அண்ணாமலைக்கு RSS தலைவர்கள் முழு ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். அதன் காரணமாகவே அமித்ஷா மூலம் எடப்பாடி பழனிசாமி காய் நகர்த்தினாலும் கூட RSS ஆதரவு காரணமாக அண்ணாமலையே சட்டமன்ற தேர்தல் தொகுதி பங்கீட்டு விவகாரத்தில் பொறுப்பாளராக இருப்பார் என்கின்ற தகவல்களும் வெளியாகியுள்ளன. இதனால் அதிமுக பாஜக வட்டாரங்களில் பரபரப்பு அதிகரித்துள்ளது. அடுத்த செய்தி, ஆகாஷ் விக்ரம் விவகாரத்தில் திருப்பம். ஆவணங்களை ஒப்படைத்துவிட்ட அமலாக்கத்துறைக்கு உயர் நீதிமன்றம் போட்ட உத்தரவு. டாஸ்மாக் ஊழல் வழக்கில் தொடர்பு இருப்பதாக சொல்லி ஆகாஷ் பாஸ்கர், விக்ரம் ரவீந்திரன் ஆகியோரின் வீடு அலுவலகங்களுக்கு அமலாக்கத்துறை சீல் வைத்தது. இதையடுத்து தலைமறைவாக இருந்த அவர்கள் இருவரும் 2 மாதங்களுக்கு பிறகு தற்போது சென்னை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்கள். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் அமலாக்கத்துறை தாக்கல் செய்த ஆவணங்களை பார்த்துவிட்டு, நீங்கள் கொடுத்த ஆவணங்கள் போதுமானதாக இல்லை, வீட்டிற்கு சீல் வைக்க அதிகாரம் உள்ளதா என்று கேள்வி எழுப்பினார்கள். அது மட்டுமின்றி கூடுதலாக ஆவணங்களை தாக்கல் செய்யவும் உத்தரவு போட்டார்கள். அப்போது அமலாக்கத்துறை வழக்கறிஞர் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்ததாக யார் மீது சந்தேகம் ஏற்பட்டாலும் சோதனை நடத்த அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் உள்ளது என்று வாதாடினார்கள். அதற்கு நீதிபதிகளோ, நீங்கள் சமர்ப்பித்த ஆதாரங்களும் வாதங்களும் அதற்கு பொருந்தவில்லை, நீங்கள் சமர்ப்பித்த 41 FIR-களிலும் அவர்களது பெயர் இடம்பெறவில்லை, அப்படி இருக்கும்போது எப்படி அவர்களின் வீடு அலுவலகங்களுக்கு சீல் வைக்கலாம் என்று கேள்வி எழுப்பினார்கள். அதன் பிறகு அந்த சீல் மற்றும் நோட்டீஸை எடுத்து விடுகிறோம் என்று அமலாக்கத்துறை தெரிவித்தது. அதையடுத்து இந்த வழக்கை 3 வாரங்களுக்கு ஒத்திவைத்துள்ளனர். அதனால் இவர்கள் இருவரின் வீடுகளிலும் அமலாக்கத்துறை மேற்கொண்டு விசாரணை நடத்துவார்களா இல்லை கிடப்பில் போட்டு விடுவார்களா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது.
adgp jeyaram சஸ்பெண்ட் விவகாரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை புறக்கணித்த தமிழக அரசு காதல் திருமணம் செய்து கொண்ட ஜோடியை பிரிக்க வேண்டும் என்பதற்காக காதலனின் தம்பியை கடத்திய விவகாரத்தில் MLA பூவை ஜெகன்மூர்த்தி மற்றும் அவருக்கு தன்னுடைய வாகனத்தை கொடுத்து உதவிய adgp jeyaram ஆகியோர் மீது குற்றம் சாட்டப்பட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார்கள். அப்போது ADGP ஜெயராமை சஸ்பெண்ட் செய்ய நீதிபதிகள் உத்தரவிட்டார்கள். அதையடுத்து அவரை போலீஸ் சீருடையிலேயே காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தினார்கள்.
ஆனால் இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார் adgp jeyaram. அந்த மனுவை நேற்று விசாரித்த உச்சநீதிமன்றம் அவரை சஸ்பெண்ட் செய்தது தவறு என்று தீர்ப்பளித்தார்கள். ஆனால் இன்று தமிழக அரசு சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு பதில் மனு தாக்கல் செய்துள்ளார்கள். அதில் சிறுவன் கடத்தல் விவகாரத்தில் adgp jeyaram மீது நடவடிக்கை எடுப்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அவர் மீது விசாரணை நடைபெறுவதால் பணியிட நீக்கம் தொடரும் என்றும் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமின்றி இதன் பின்னணியில் அவர் என்னென்ன தவறுகள் செய்திருக்கிறார் என்பது குறித்த ஆவணங்களையும் தமிழக அரசு சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார்கள். இதன் காரணமாக தொடர்ந்து விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளார் adgp jeyaram.